நம்ம நாட்டுல ஏமாத்திட்டு இருக்காங்க. எல்லா நாட்டிலுமே வந்து ஜப்பான்ல, அமெரிக்கால எல்லா நாட்டிலும் கையில குத்தி போற முறை தான். டாஸ்மாக மூடுறது இல்ல, வேலை வாய்ப்பு உருவாக்குறது இல்ல, இருக்கிற தொழிலெல்லாம் காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதை கண்டிச்சு போராடுறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து கொள்ளையடிக்காதீங்க, மக்களை வாழ விடுங்க, தேர்தல் வந்து நியாயமா வாக்குச்சீட்டுல நடத்துங்க, ஓட்டுரிமையை வந்து நாங்க விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போராடுறோம். அதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்குற மாதிரி இருந்து மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி மக்களை வந்து ஒண்ணு சேர்த்துட்டு இருக்கோம்.
நீங்க சொல்றதை அப்படியே மாத்தி மாத்தி போடுங்க.
அந்த ஓட்டு மிஷின் வந்ததுல இருந்து ஏன் மரியாதை எல்லாம் போச்சு அப்படின்னா ஓட்டுரிமை இல்லாம போயிடுச்சு.
கொள்ளையடிக்கிறாங்க, சொத்து சேர்க்கிறாங்க, ஓட்டே போடாட்டி வேற கட்சி ஓட்டை திருப்பி ஜெயிச்சுக்கிறான்.
இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து இவிஎம்க்கு எதிராக பிரச்சாரம் பண்ணோம். முக்கியமாக வந்து இப்போ வந்து எதிர்க்கட்சிகள் வந்து இவிஎம் பற்றி வந்து எந்த எதிர்க்கட்சியுமே வாய் வாய் திறந்து பேசுறது கிடையாது. ஆனால் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து நிறைய முறைகேடு நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வராங்க. வெளிப்படையாக நடக்கக்கூடிய விஷயம் இது வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்ஸ் வெளிப்படையாக வந்து அந்த எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட எல்லாருமே வந்து வெளிப்படையாக பார்க்கக்கூடிய விஷயம். இதுலயே இவ்வளோ தூரம் வந்து ஃப்ராடுத்தனம் பண்றாங்க அப்படின்னா இவிஎம் மிஷின்ல நம்ம கண்ணுக்கே தெரியாது அங்கே வந்து என்ன இருக்கு, உள்ள என்ன இருக்கு, உள்ள என்ன சாஃப்ட்வேர் இருக்கு, உள்ள என்ன சோர்ஸ் கோடு இருக்கு, எதுவுமே தெரியாது. சாதாரண மக்களுக்கும் தெரியாது, கட்சியில இருக்கவங்களுக்கு யாருக்குமே தெரியாது அந்த இவிஎம் மிஷினுக்குள்ள என்ன இருக்குன்னு. அதுல வந்து எப்படி வந்து நம்பகத்தன்மை இருக்கும்? வெளிப்படையா வந்து வாக்காளர் பட்டியல்ங்கிறது வெளிப்படையான விஷயம். அங்க வந்து லோக்கல்ல வந்து எல்லா கட்சிக்காரங்களும் வந்து பார்க்க முடியும், வாக்காளர் பட்டியல் வந்து செக் பண்ண முடியும், எல்லாருக்குமே தெரியும். பூத் ஏஜென்ட்ஸ் வந்து வெளிப்படையா பார்க்கலாம். அந்த மக்கள் வந்து அவங்க ஒரு வீட்டில் குடியிருக்காங்கன்னா அவங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். வெளிப்படையா இருக்கக்கூடிய விஷயத்திலேயே இவ்வளவு தூரம் ஃப்ராடுத்தனம் பண்றாங்க. ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் வந்து அவர் வந்து எல்லா நிறைய ஆதாரங்களை வெளியிட்டு இருக்காரு. இப்போ ஹரியானா எலெக்ஷன்ல வந்து நிறைய முறைகேடு நடந்திருக்கு. ஒரே வீட்டில் வந்து ஐநூறு பேரை வந்து சேர்த்திருக்காங்க, வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை வெளியே வைக்கிறாரு. அதே மாதிரி வந்து பிரேசில்ல இருக்கக்கூடிய ஒரு மாடலோட போட்டோ வச்சு வந்து ஃபுல்லா வந்து இருபத்தி ரெண்டு பேருக்கு வந்து அவங்களோட போட்டோ வச்சு பேர் இருக்கு. அதே மாதிரி பத்து வாக்குச்சாவடிகள்ல இடத்துல வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த பிரேசில் மாடலோட போட்டோ வச்சு ஓட்டு போட்டிருக்காங்க ஹரியானா எலெக்ஷன்ல. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியில கொண்டு வந்திருக்கீங்க. இது நல்ல விஷயம் தான். ஆனா வந்து இது எல்லாமே வந்து எப்படி போய் ஓட்டு போடுவாங்க? ஒரு வீட்டுல ஐநூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஐநூறு ஓட்டு எதிர ஏத்துவானுங்க? ஃபுல்லா இவிஎம் மிஷின்ல தான் ஏத்துவானுங்க. அவனுங்களே வந்து ஏத்திடுவானுங்க, ஃப்ராடுத்தனம் பண்ணி ஏத்திடுவானுங்க. இவிஎம் மிஷின்ல இந்த திருட்டுத்தனத்தை இந்த இந்த ஃப்ராடுத்தனத்தை வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி பிரேசில் மாடலோட போட்டோ வச்சுக்கிட்டு இங்க வந்து ஓட்டு போட முடியுதுன்னா எதுல ஏத்துறாங்க? இவிஎம் மிஷின்ல தான் ஏத்துறாங்க. அதனால வந்து முக்கியமான பிரச்சனை வந்து ஓட்டு மிஷினை காலி பண்ணணும் அப்படிங்கறதான். இவிஎம் வேணாம், வாக்கு சீட்டு முறை வேணும் அப்படிங்கறதா முக்கியமான பிரச்சனை. இதை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து கையில எடுக்கல அப்படின்னா சர்வாதிகாரம் தான். எலெக்ஷன்ல கண்டஸ்ட் பண்ண மாட்டோம், நீ என்ன நீ பாட்டுக்கு வந்து ஃப்ராட் தனம் பண்ணி ஜெயிச்சுட்டு போயிட்டு இருப்ப, நாங்க எப்படி உன்னோட ஓட்டு மிஷினை நம்ப முடியும்? வாக்குச்சீட்டுல நியாயமா தேர்தல் நடத்துன்னு சொல்லி பங்களாதேஷ் மாதிரியான நாட்டுலலாம் எதிர்க்கட்சிகள் வந்து ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்றாங்க. ஜெர்மனில வந்து அப்போஸ் பண்ணி அங்க ஒட்டுமொத்த நாடும் சேர்ந்து வந்து அப்போஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டே வந்து கான்ஸ்டியூஷனல் அடிப்படையில் இது வந்து சட்டப்படி குற்றம், இது வந்து அனுமதிக்க முடியாது, சாதாரண மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து எப்படி வந்து நீங்க வந்து ஓட்டு போட சொல்ல முடியும்? அவங்களுக்கு வந்து பேப்பர்ல குத்துற முறை தான் தெரியும் அப்படின்னா அதுதான் நியாயமான முறை, அதுதான் வெளிப்படையான முறை, அதுலதான் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி ஜெர்மன்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது மாதிரி தான் மற்ற நாட்டுல இருக்கு. மற்ற ஒரு சில நாட்டில தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த நாட்டிலுமே பிரச்சனை நடந்து ஃபுல்லா வந்து காலி ஆயிட்டு இருக்கு. அமெரிக்கால இருந்து ஜப்பான்ல இருந்து எல்லா நாட்டிலையும் வாக்குச்சீட்டு முறை தான். அந்த முறை நம்ம நாட்டிலேயே கொண்டு வரணும். இல்ல அப்படின்னா வந்து இந்த வாக்காளர் பட்டியல வெளிப்படையா தெரியக்கூடிய விஷயத்துல இவ்வளவு தூரம் ஃப்ராடுத்தனம் பண்றவனுங்க இவிஎம் மிஷின் வச்சுட்டு ஃபுல்லா வந்து ஃப்ராட் தான் பண்ணிட்டே இருப்பானுங்க. நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சாதாரண மக்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. எதிர்க்கட்சிகள் வந்து ஸ்ட்ராங்கா இதுக்கு வந்து குரல் கொடுக்கல அப்படின்னா வந்து கண்டிப்பா நீங்க காலியாயிருவீங்க. ஆனா மக்கள் வந்து இன்னைக்கு வந்து இப்ப வந்து ஃபுல்லா வந்து அவேர் ஆயிட்டாங்க. நீங்க வந்து எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சி எல்லாமே வந்து கூட்டுக்கலவாணத்தனம் தான் பண்றீங்க. சும்மா வந்து பேருக்கு எலெக்ஷன் நேரத்தில் பேசிட்டு அதுக்கப்புறம் பேசுறது கிடையாது. பிஜேபி வந்து ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அது வாயவே திறக்கிறது கிடையாது. இந்த விஷயம்லாம் மக்களுக்கு சாதாரணமா தெரியுது. நாங்க வந்து கிராமம் வரைக்கும் போய் வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்றோம். எல்லாருக்குமே வந்து தெரியுது. இந்தியா ஃபுல்லா நாங்க பயணம் பண்றோம். எல்லாருக்குமே மக்களுக்கு வந்து நீங்க என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, மேல உட்காந்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு டிவில மட்டும் வந்து சண்டை போடுற மாதிரி அடிச்சுக்கிறது, மீடியால மட்டும் சண்டை போடுற மாதிரி அடிச்சுக்கிறது. ஆனா உண்மையிலேயே வந்து மக்களை கொள்ளையடிக்கிறதுல இந்த ஓட்டுரிமையை காலி பண்றதுல எல்லாரும் ஒன்னாதான் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே வந்து தெரியுது. இந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட வந்து களத்துல வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.